இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, இளையராஜா மகள் பவதாரணிக்கு தனக்கு புற்றுநோயே இருப்பதே தெரியாமல் அவங்க இருந்திருக்காங்க. ஸ்டேஜ் 4 அந்த டைமில் தான் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸ்டேஜ் 1ல இருந்திருந்தால் அவங்களுக்கு வந்து காப்பாற்றி இருந்திருக்கலாம். ஸ்டேஜ் 3 அண்ட் 4ல் வந்து அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு புற்றுநோய். அதை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இளையராஜாவின் செல்ல மகள் பவதாரணி. அவங்களுக்கு வயது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 47. இவர் ராசையா, அலெக்சாண்டர், தேடினேன் வந்தது, அழகி, காதலுக்கு மரியாதை, ஃப்ரெண்ட்ஸ், தாமிரபரணி, உளியின் ஓசை, கோவா, மங்காத்தா, அநேகன் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் பாடியுள்ளார். பவதாரணி மயில் போல பாடலுக்கு சிறந்த பின்னணி பாடகிக்கான தேசிய விருது பெற்றுள்ளார். இளையராஜா, கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா உள்ளிட்டோர் இசையமைப்பிலும் பவதாரணி பாடியுள்ளார். தமிழ் மட்டுமல்லாமல் இந்தி, தெலுங்கு, கன்னடா உள்ளிட்ட மொழிகளிலும் இசையமைத்துள்ளார். நீண்ட இடைவேளைக்கு பிறகு 3 திரைப்படங்களுக்கு பவதாரணி இசையமைத்து வந்தார். 6 மாதங்களாக உடல் நல பிரச்சனையில் இருந்தார் பவதாரணி. இவர் இலங்கையில் சிகிச்சை மேற்கொண்டார். இளையராஜாவின் இசை நிகழ்ச்சி ஜனவரி 27, 28 இலங்கையில் நடைபெற இருந்தது. இளையராஜா தலைமையில் இலங்கைக்கு இசைக்குழுவினர் சென்றிருந்தனர். இந்த நிலையில் பவதாரணி நேற்று மாலை 5:20 மணிக்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவருடைய உடல் இன்று மாலை இலங்கையிலிருந்து சென்னைக்கு கொண்டு வரப்படுகிறது. இந்த நிலையில் பவதாரணிக்கு என்ன ஆச்சு என்பது குறித்து அவருடைய மாமா மகள் விசாலினி யூடியூப் சேனலில் கூறியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பவதாரணியை கடந்த ஆண்டு நடந்த கொலு விழாவில் பார்த்தேன். அவர் ஏற்கனவே ஒல்லியாக இருப்பார். இதில் மேலும் ஒல்லியாக இருந்ததால் நானும் அம்மாவும் பவதாரணியிடம் கேட்டபோது அவர் டயட்டில் இருப்பதாக சொன்னார். கார்த்திக் ராஜாவின் மனைவி கேட்டபோது அவர் தனது உடம்புக்கு ஒன்றுமில்லை என்றுதான் கூறியிருந்தார். கடந்த 1.5 மாதங்களுக்கு முன்பு நீர் சத்து இல்லை என்று அவரை அட்மிட் செய்தார்கள். அப்போதுதான் பவதாரணிக்கு கேன்சர் என்பது பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இந்த விஷயம் பவதாரணியிடம் தெரிவிக்கவில்லை. பவதாரணிக்கு தனது அம்மா என்றால் மிகவும் பிடிக்கும். ஜீவா அத்தைக்கு பவதாரணியை மிகவும் பிடிக்கும். பவதாரணி தேசிய விருது வாங்கியதற்கு மிகவும் சந்தோஷப்பட்டார். பவதாரணி தனக்கு எந்த பிரச்சனை என்றாலும் யாரிடமும் சொல்ல மாட்டார். மறைத்து மறைத்து வைப்பார். என் அம்மாவுக்கு ஒரு நாள் போன் செய்து மொச்சைக்கொட்டை குழம்பு கேட்டார். இந்த நிலையில் இலங்கைக்கு செல்வதால் அவருக்கு ரிவ்யூ செய்ய மருத்துவமனைக்கு சென்றார்கள். அப்போது அங்கு கீமோ உள்ளிட்ட கேன்சர் தொடர்பான வார்த்தைகளை பேசியதை கேட்ட பவதாரணி மருத்துவரிடம் என்ன நடந்தது, ஏன் கீமோ குறித்து பேசுகிறீர்கள் என்று கேட்டார்.
அப்போதுதான் அவருக்கு கேன்சர் என்றும் அது 4வது நிலையில் இருக்கிறது என்றும் பவதாரணிக்கு சொல்லப்பட்டது. முதலில் பித்தப்பை, பிறகு கல்லீரல், கணையம், நுரையீரல் என அனைத்திற்கும் பரவியது. யுவன் சங்கர் ராஜா தான் தனது சகோதரியை இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சைக்கு அழைத்து சென்றார். அங்கு சிகிச்சை பலனின்றி இறந்துவிட்டார். இவ்வாறு விஷாலினி தெரிவித்திருக்கிறார். இவங்களுக்கு வந்த கேன்சர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேயே தெரிஞ்சிருந்ததுன்னா அவங்கள வந்து காப்பாற்றி இருந்திருக்கலாம். Last of third stage, fourth ஸ்டேஜ்னால அவங்களால காப்பாற்ற முடியல. நம்ம சேனல் மூலயமா பவதாரணிக்கு ரெஸ்ட் இன் பீஸ் தான் சொல்ல முடியும். நம்மளுடைய சேனல் மூலயமா இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். வேறு ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.